ஜனநாயகன் H Vinoth இயக்கத்தில் நம்ம thalapathy vijay நடிச்சிட்டு இருக்க படம். இந்த படம் நம்ம பாலையா நடித்த ஒரு படத்தோட அஃபீஷியல் ரீமேக் அப்படின்னு ஒரு தகவல் வருது. இன்னொரு பக்கம் வந்து அப்பெல்லாம் கிடையாது, இந்த படம் வந்து அந்த படம் கிடையாது, ஆனால் இது முழுக்க முழுக்க ஒரு சர்க்கார் மாதிரியான அரசியல் படம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம விசாரித்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பாலையாவோட அந்த தெலுங்கு படம் மிகப்பெரிய வெற்றியான அந்த பகவந்த் கேசரியோட படத்தோட ரீமேக் ரைட்ஸை வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை தான் அஃபிஷியல் எடுக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நமக்கு வந்த தகவல் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் நம்ம பகவந்த் கேசரியை ரீமேக் பண்ணாலும் கூட தமிழுக்கு தகுந்த மாதிரி பல சீக்வன்ஸை வந்து ஆட் பண்ணியிருக்காராம் நம்ம ஹெச் Vinoth அவர்கள். ஆனால் நம்ம எல்லாருடைய கேள்வி என்னவாக இருந்துச்சுன்னா, ஹெச் வினோத்துக்கிட்டேயே ஒரிஜினல் கதைகள் ஏகப்பட்ட கதைகள் இருக்கும். ஆனால் அதெல்லாம் vijay நடிக்காமல் ஏன் அதில் நடித்தார் அப்படின்னா, அதற்கு மிக முக்கிய காரணம் பகவந்த் கேசரி வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கான ஒரு படம். ஸோ பெண்கள் ஓட்டு தனக்கு வரும் அப்படிங்கிற கணக்கு போட்டு தான் நம்ம thalapathy vijay அவர்கள் அந்த படத்தை பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த படத்தில் பாலையாவுக்கு பதிலாக நம்ம thalapathy vijay, அங்கே காஜல் அகர்வால்னா இங்கே பூஜா ஹெக்டே, அங்கே ஸ்ரீலீலா அப்படின்னா இங்கே மமிதா பைஜு. ஸோ அப்படிப்பட்ட மமிதா பைஜுவை வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைனல் ஷெட்யூல் மாதிரி ஆரம்பிச்சிட்டோம். ஃபைனல் ஷெட்யூல்னால் படத்தோட ஷூட்டிங் இறுதி கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்குது. ஸோ விரைவில் இந்த படத்தோட ஷூட்டிங் முடிய போகுது. அதே மாதிரி நம்ம எல்லாரும் vijay சாரை எத்தனையோ படங்களில் பார்த்துருக்கோம், ரசிச்சிருக்கோம், கொண்டாடிருக்கோம். பட் ஜனநாயகன் படத்தில் வந்து ஒரு புதுவித விஜயை பார்க்கலாம். நிச்சயமாக ஜனநாயகன் vijay ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்குமே மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும். எல்லாத்த விட இன்னைய தேதிக்கு இந்த சமுதாயத்துக்கு தேவையான ஒரு சோசியல் விஷயத்தை ஹெச் Vinoth அவர்கள் பேசியிருக்காரு. ஸோ அதுக்காகவே இந்த படத்தை எல்லாரும் சேர்ந்து தியேட்டரில் பார்க்கணுன்னு மமிதா பைஜு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி ஹெச் Vinoth அவர்கள் இந்த படத்தில் என்ன சோசியல் இஷ்யூ வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பார், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை சத்தமாக பேச போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான். பொறுத்து பார்ப்போம். இந்த படம் பகவந்த் கேசரியாக இருந்துச்சு அப்படின்னா இது விஜயை வந்து மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய படமாக இருக்கும். பொதுவான சினிமா ரசிகர்கள் இந்த படத்தை கிரிஞ்சுன்னு சொன்னாலும் கூட பெண்கள், தாய்மார்கள், சகோதரிகள் எல்லாருமே விஜயை அளவு கடந்து நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது அவருடைய அரசியலுக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்குன்னு நம்புகிறாங்க. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.